Hi friends, welcome to our channel engineer malikai kadai. இன்றைக்கி நம்ம இன்ஜினியர் மளிகை கடையில் எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னா, பழைய இரும்பு கடை வியாபாரத்தில் இருக்க லாபம் மற்றும் அதில் இருக்கக்கூடிய ஆபத்து, அதை பற்றியான வீடியோ பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் மளிகை கடை ப்ளஸ் பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்கிராப் பிஸ்னஸ் வந்து உண்மையாகவே ரொம்ப லாபமான தொழில் தான். ஏன்னா முதலீடே வேண்டாம். இதுதான் கடை, பழைய இரும்பு கடைன்னு தெரிஞ்சாலே மக்கள் வந்து அவங்க வீட்டில் இருக்க பொருளை வந்து உங்கள்கிட்ட கொண்டு கொடுப்பாங்க. அப்புறம் நீங்கள் வந்து வெஹிக்கிள் போட்டு கூட எடுத்துக்கிடலாம். இன்றைக்கி இந்த பிஸ்னஸில் ரொம்ப நுண்ணியமான சில விஷயங்கள் இருக்குது. அதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லி தர போகிறேன். இந்த ஸ்கிராப் பிஸ்னஸில் வந்து நீங்கள் ஒரு ஓப்பன் ஏரியாலே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். சரியா? அதாவது பழைய இரும்பு கடைன்னு போட்டாலே மக்கள் கொண்டு வருவாங்க. இதுக்கு வந்து தனித்தனி ஏஜென்சி இருக்காங்க. பிளாஸ்டிக்னு ஒரு ஏஜென்ட் இருப்பார், தகரத்துக்கு ஒரு ஏஜென்ட் இருப்பார், இரும்புக்கு ஒரு ஏஜென்ட் இருப்பார். அவங்க வந்து கடை இருக்குன்னு தெரிஞ்சால் வாரம் வாரம் வந்து வந்து கலெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அன்னைக்குள்ள மார்க்கெட் ரேட் என்னவோ அது பண்ணி கலெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்போ இந்த பிஸ்னஸில் உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான நாலேஜ் என்னென்னா, இது என்ன மெட்டீரியல், சரிங்களா? இப்போ ஒரு பெயிண்ட் அடித்து ஒரு மெட்டீரியல் வருதுன்னா இது இரும்பா அலுமினியமா, இதுக்கு உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டால் நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸில் ப்ராப்பராக வேலை வச்சு ஜெயிச்சிடலாம். ஒரு மோட்டரை வந்து 100 ரூபாய்க்கு எடுப்பாங்க. ஆனால் அதில் 100 ரூபாய்க்கு காப்பர் காயிலே இருக்கும், சரிங்களா? இதுதான் இந்த பிஸ்னஸோட ப்ராஃபிட்டு. இந்த காப்பர் காயில வச்சு தட்டிலாம் எடுப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி சில ஊரில் இந்த பழைய இரும்பு கடையிலேயே வீட்டுக்கு தேவையான பொருட்களை சில மக்கள்லாம் வந்து எடுப்பாங்க, சரிங்களா? யூசேஜ் ஆகக்கூடியது சில ஸ்பேர் இதெல்லாம் வந்து கலெக்டிட்டு போவாங்க. அதை கூட தனிப்பட்ட முறையில் நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கிடலாம். இப்போது இதில் ரிஸ்க் என்ன அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். அதாவது மழை காலங்களில் இந்த மாதிரி பிளாஸ்டிக்லாம் நம்ம போட்டு வைக்கிறப்போ அதில் வந்து தண்ணி கெட்டி கிடக்கும். அதில் வந்து டெங்கு கொசு உருவாகும். அதுக்கு வந்து இப்போ ரொம்ப நாளாகவே ஒரு சில வருஷங்களாகவே ஃபைன் போடுறாங்க, ரைட்டா? கொசு ஃபார்மான்னு சொல்லிட்டு ஃபைன் போடுறாங்க. இதுக்கு ஒரே வழி என்னென்னா ஷெட்டு போட்டு தான் அந்த கடையை வைக்கணும். ஷெட்டு போட்டால் முதலீடு கொஞ்சம் அதிகமாகும், ரைட்டா? ரெண்டாவது முக்கியமானது என்னென்னா, நீங்கள் வந்து எந்த விதமான திருட்டு பொருளை வாங்கிடக்கூடாது, ரைட்டா? திருட்டு பொருளை நீங்கள் வாங்கினா கண்டிப்பாக நீங்கள் வந்து சிக்கலில் மாற்ற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவு சிசிடிவி கேமரா கூட வைக்கலாம். ஆனாலும் உங்களுக்கு வந்து அது பதிவாக ஞாபகம் இருக்காது. டெய்லி 100 பேர் உங்களுக்கு வந்து ஸ்கிராப் போடுறாங்கன்னா யார் எப்போ போட்டாங்கன்னே தெரியாது. அவர் என்னைக்காவது ஒரு நாள் ஒரு இடத்துல மாட்டுறப்போ இந்த கடையில் தான் நான் போட்டேன் அப்படிங்கிறது, அது எங்கெல்லாம் என்னைக்கெல்லாம் திருடினாமோ அது எல்லாத்துக்குமே நீங்கள் தான் பதில் சொல்கிற மாதிரி இருக்கும், சட்டத்தை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் திருட்டு பொருள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மாதிரி இந்த பிஸ்னஸில் வந்து நீங்கள் வந்து ரீசேல் நிறைய பண்ணலாம். இப்போ இந்த அட்டைக்கெலாம் வியாபாரி நிறையா வருவாங்க. நம்ம மளிகை கடைக்கு அட்டை போடுறோம்ல, அந்த மாதிரி அட்டை வாங்குறதுக்கு வியாபாரிலாம் நிறையா வருவாங்க. அதுலேயுமே நீங்கள் நல்லா லாபம் எடுக்கலாம். அதே மாதிரி இந்த பிஸ்னஸில் ஒரு ஹை ரிஸ்க் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து அரசு பொருள் எதுவுமே நீங்கள் வாங்கிடக்கூடாது. வாங்கினா நீங்கள் தான் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். யார் போட்டால் யார் வச்சாங்கிற பேச்சே இருக்காது. எங்கெங்கெல்லாமோ என்னென்னலாமோ போயிருக்கோ எல்லாத்துக்கும் நீங்கள் தான் பதில் சொல்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஓப்பனாக நான் இதில் இதுக்கு மேலே சொல்ல முடியாது, உங்களுக்கு அது தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் ஒரு பொருள் ஒருத்தர் கொண்டு வராரா, இது வந்து எதில் உள்ள பொருள் என்ன ஏதுங்கிற நாலேஜை ஓரளவு உங்களுக்கு தெரியும்னா இந்த பிஸ்னஸ்க்குள்ளே நீங்கள் இறங்கலாம். நாலேஜை வளர்த்துக்கிட்டு கூட நீங்கள் தாராளமாக இறங்கலாம். அதே மாதிரி இந்த பிஸ்னஸில் விலை வந்து ட்ராப் ஆகும், சரிங்களா? பிளாஸ்டிக் இரும்பு எப்போ ட்ராப் ஆகும்னா பொங்கல் சமயம் வந்து கண்டிப்பாக ட்ராப் ஆகும். ஏன்னா பொங்கல் சமயம் வந்து மக்கள் வந்து வீடை எல்லாம் க்ளீன் பண்ணி துப்புரவு பண்ணும் போச்சில் வீட்டில் கிடக்கிற ஆகாத பொருள், ஆகிற பொருள் எல்லாத்தையும் அள்ளி வெளியில் போட்டுருவாங்க. அது எல்லாமே ஸ்கிராப்புக்கு வந்துடும். அப்போ வந்து எல்லா இடமும் ப்ரைஸ் கம்மியாக தான் இருக்கும். வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் நாலேஜை கொஞ்சம் கொஞ்சம் வளர்த்துட்டா இந்த பிஸ்னஸில் லட்சங்களில் சம்பாதிக்கலாம். கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஃப்ரீயாக ஒரு ரோட்டில் ஒரு இடம் கிடக்குது, ரோட்டு ஓரத்தில் யாராவது வாடகைக்கு, இப்போ நிறைய பேர் ரோட்டு ஓரங்களில் வாடகைக்குன்னு இடம் எடுத்து எழுதி போடுறாங்க. அதில் நீங்கள் கூட டேரெக்டாக ஃபென்ஸ் போட்டு கூட இந்த மாதிரி பிஸ்னஸை கூட ஆரம்பிக்கலாம். நிறைய பேர் ஆரம்பித்து நல்லா சம்பாதிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிஸ்னஸில் நுண்ணியமாக நீங்கள் எதெல்லாம் பார்க்கணும், லாபம் எப்படி எடுக்கணும், நீங்கள் எந்த வித பிரச்சனைகளையும் மாட்டாமல் எப்படி இந்த பிஸ்னஸை கொண்டு போகணும்னு தெளிவான இன்ஃபர்மேஷனை இந்த அளவு டீப்பாக சூப்பராக கொடுத்துருக்கேன். உங்களுக்கு யாருக்கும் இந்த பிஸ்னஸ் அனுபவம் இருந்தால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பார்த்துட்டு இருக்க நம்ம நண்பர்களுக்கும் சப்ஸ்கிரைபர்களுக்கும் அவங்களோட தொழிலை மேம்படுத்த ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது ஒரு லோ இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணால் கண்டிப்பாக நம்ம சேனலில் அவங்கள ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய low investment business ideas, hotel, malikai kadai, juice business இந்த மாதிரியான நிறைய இருக்குது. பிளேலிஸ்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் engineer malikai kadai. மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம்.